கிரியா யோகம்னு ஒரு பயிற்சி சொல்லிக் கொடுக்க போகிறோம்.
ம்.
இந்த பயிற்சி வந்து அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களும் குணமாகும். அது மட்டும் இல்லை, இன்றைய காலத்தில் வந்து எல்லாருமே வந்து பணங்கிற ஒரு பெரிய மோட்டிவேஷனில் இருக்கிறோம். இந்த பணம் எப்படி வரவழைக்கிறது, நம்ம மனசு எப்படி உருவாக்கிறது, மனசுலேருந்து எல்லா விதமான விஷயங்களும் எப்படி மாற்றிக்கிறது, நம்ம யார், எங்கேருந்து வந்தோம், எதுக்காக வந்தோம், ஏன் வாழ்கிறோம், ஏன் வாழ்ந்துட்டு சாகிறோம், அப்போ இதெல்லாம் என்ன காரணம், இந்த பூமிக்கு நமக்கு என்ன சம்மந்தம், அப்போ இந்த பூமியினால் வரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது, அப்போ இயற்கைக்கு நமக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அப்போ ஒரு மனித வாழ்வில் வந்து ஒவ்வொரு விதமான விஷயங்களும் நம்ம அனுபவிக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் வந்து நல்லா பெரிய வீடாக கட்டணும், நான் நினைக்கிற மாதிரி கார் வாங்கணும், நான் என் நினைக்கிற மாதிரி சந்தோஷமாக வாழணும்னு ஒவ்வொரு மனசுலேயும் ஆசை இருக்குது. ஆனால் அந்த ஆசைக்காக நம்ம எல்லாருமே இரவு பகலாக உழைக்கிறோம். ஆனால் மன டென்ஷனால் எதோ ஏதோ பிரச்சனைகள்லாம் வந்து நல்லா நிறைய சம்பாதிச்சிருவோம், ஆனால் உடலில் பெரிய நோயை வாங்கி வச்சுருவோம். அப்போ அதை அனுபவிக்கிற ஒரு காலகட்டமும் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையும் அது இல்லாமல் உழைப்பும் உடல் ஆரோக்கியமும் இருந்து நம்ம நினைக்கிறதெல்லாம் அடைஞ்சு சந்தோஷமாக வாழ்கிறது தான் வாழ்க்கை. அதனால் அந்த மாதிரி விஷயங்களை உருவாக்குறதுக்கு இந்த மகாவதார் பாபாஜியுடைய மகா கிரியா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யோக பயிற்சி வந்து ஒரு சம்சாரி எடுக்கலாம்னு சொல்லி ஐயாவே சொல்லிக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த கலை வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஆயிரக்கணக்கான வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ எல்லாருமே நம்மக்கிட்ட பயிற்சி எடுத்திலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலையை அடைஞ்சு சிறப்பாக போயிட்டுருக்குறாங்க.